வணக்கம். திமுகவின் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி பரப்புரையின் இரண்டாவது கட்ட கூட்டமானது தொடங்கியது. 30 நாட்களுக்கு தீவிர பரப்புரை மேற்கொள்ள இருக்கிறார்கள். ஜனவரி 10ஆம் தேதி வரை 68,463 வாக்குச்சாவடிகளையும் நேரடியாக பார்வையிடும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளது. 78 திமுக மாவட்ட செயலாளர்கள், 33 எம்பிக்கள், 124 எம்.எல்.ஏக்கள் ஆகியோர் நேரடியாக பார்வையிடும் வகையில் இதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி பரப்புரையின் முதல் கட்டமாக 68,463 வாக்குச்சாவடிகளிலும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தின் போது திமுக வாக்குச்சாவடி குழு உறுப்பினர்கள் 6.8 லட்சம் பேர் BLO மற்றும் வாக்காளர்களுக்கு உதவிட அறிவுறுத்தப்பட்டிருந்தனர். இன்று முதல் பரப்புரையின் இரண்டாம் கட்டம் தொடங்கியது. அடுத்த 30 நாட்களுக்கு மாநிலம் தழுவிய தீவிரமான பரப்புரையாக மேற்கொள்ளப்பட இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் டிசம்பர் 10 முதல் ஜனவரி 10 வரை பகுதி, ஒன்றியம், நகரம், பேரூர் கழக செயலாளர்கள் 68,463க்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடிகளுக்கு சென்று 2026 சட்டமன்ற தேர்தலில் அந்தந்த வாக்குச்சாவடி அளவில் வெற்றி பெறுவதற்கான உக்திகளை வகுக்க பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளனர். இதுவரை எந்த ஒரு கட்சியும் செய்யாத வகையில் 1900க்கும் மேற்பட்ட பகுதி, ஒன்றியம், நகரம், பேரூர் கழக செயலாளர்களுடன் 78 கழக மாவட்ட செயலாளர்கள், 33 எம்பிக்கள், 124 எம்.எல்.ஏக்கள் மற்றும் மாநில மாவட்ட குழு உறுப்பினர்கள் குழுவானது 30 நாட்களில் 68,463 வாக்குச்சாவடிகளை நேரடியாக பார்வையிடும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளது. முன்னோடி தலைவர்கள் உட்பட அனைத்து திமுக நிர்வாகிகளும் 2021 சட்டமன்ற தேர்தலை விட கூடுதல் வாக்குகளை தங்கள் வாக்குச்சாவடியில் பெரும் வகையில் தங்களது வாக்குச்சாவடிகளை பயன்படுத்தி வெற்றி வாக்குச்சாவடியாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தேர்தலுக்கான பணிகளை தற்பொழுது அனைத்து கட்சிகளும் தொடங்கி இருக்கக்கூடிய சூழலில் திமுகவும் தற்பொழுது பணிகளை தீவிரப்படுத்தி இருக்கிறது. தற்பொழுது திமுக, அதிமுக, தவெக உள்ளிட்ட 3 கட்சிகளும் தேர்தலுக்கான பணிகளை முடுக்கிவிட்டிருக்கின்றன. வரக்கூடிய நாட்களில் மற்ற கட்சிகளும் பணிகளுக்கு வந்து பொறுத்தமையால் மேற்கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக திமுக தற்பொழுது வீடு வீடாக சென்று தன்னுடைய பரப்புரையை இன்று இரண்டாவது கட்டமாக தொடங்க இருக்கிறது.